கடற்கரைக்கு போறீங்களா? அப்ப இந்த பொருட்களை மட்டும் மறந்தும் வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. பொதுவாக நாம் கடலுக்கு போனால் கண்களுக்கு இனிமையாக தோன்றும் பல சிறிய பொருட்கள் நம்மை ஈர்க்கும். சிப்பி, சங்கு, வண்ண மணல், சிறிய கற்கள் போன்றவை வீட்டுக்கு எடுத்துச் சென்றால் நினைவாக இருக்கும் என்று நினைக்க வைக்கும். ஆனால் அந்த எண்ணமே சில நேரங்களில் நமக்கு தெரியாமல் ஆபத்திற்கான வாசலாக மாறிவிடுகிறது. அழகாக தோன்றும் அந்த பொருட்களின் பின்னால் மறைந்திருக்கும் உண்மையை பலர் அறியாமல் இருக்கிறார்கள். கடற்கரையில் கிடைக்கும் சிப்பி, சங்கு, நட்சத்திர மீன் எலும்பு போன்றவை கடல் உயிரினங்களின் வாழ்க்கை சங்கிலியின் ஒரு பகுதியாகும். இவற்றை அங்கிருந்து எடுத்துச் செல்வதால் கடல் சூழலின் இயல்பு பாதிக்கப்படுகிறது. மேலும் இவற்றின் மேற்பரப்பில் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மற்றும் நுண்ணுயிர்கள் இருக்கும். அவை வீட்டிற்குள் வந்தால் தோல் எரிச்சல், அலர்ஜி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். பலர் நினைவு சின்னமாக மணலை பாட்டில்களில் நிரப்பி வீட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த மணலில் பூச்சிகளின் முட்டைகள், ரசாயன துகள்கள் மற்றும் மாசுபாடுகள் கலந்திருக்கலாம். இதனால் மூச்சு திணறல், தும்மல், கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். வெளியில் சுத்தமாக தெரியும் மணல் வீட்டிற்குள் வந்தவுடன் சுகாதார சிக்கலாக மாறிவிடும். கடலில் அடித்து வரும் மரக்கட்டைகள், உடைந்த படகு துண்டுகள், பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் ஆகியவற்றை அலங்காரத்திற்காக சிலர் எடுத்துச் செல்கிறார்கள். ஆனால் இவைகளில் உப்பு கலந்த ரசாயனங்கள், பூஞ்சை மற்றும் விஷத்தன்மை நிறைந்திருக்கும். இவை வீட்டில் இருந்தால் சுவாச கோளாறு, தலைவலி மற்றும் குழந்தைகளுக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். பவள துண்டுகள் மற்றும் இறந்த கடல் உயிரினங்களின் பகுதிகள் மிகவும் அழகாக தோன்றினாலும் அவற்றை எடுத்துச் செல்வது சட்டப்படி தவறான செயலாகும். பவளங்கள் கடலை பாதுகாக்கும் இயற்கை கவசமாக செயல்படுகிறது. அவற்றை அகற்றுவதால் கடற்கரை அரிப்பு அதிகரிக்கும். மேலும் அவற்றின் கூர்மையான முனைகள் காயங்களை ஏற்படுத்தும் அபாயமும் உள்ளது. கடற்கரையில் கிடைக்கும் கண்ணாடி துண்டுகள், உலோகப் பொருட்கள், விசித்திரமான கற்கள் ஆகியவற்றையும் சிலர் சேகரிக்க விரும்புகிறார்கள். ஆனால் இவைகளில் கூர்மையான விளிம்புகள் இருக்கும். வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு காயம் ஏற்படும் அபாயம் அதிகம். சில கற்களில் இயற்கையாகவே தீங்கு விளைவிக்கும் தாதுக்கள் கலந்திருக்கும். மொத்தமாக கூறினால் கடற்கரை நமக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும் ஒரு இடமாகும். அங்கு கிடைக்கும் பொருட்கள் நமக்கு சொந்தமானவை அல்ல, அவை இயற்கைக்கே உரியவை. நாம் அவற்றை ரசித்து புகைப்படமாக நினைவில் வைத்துக் கொள்வதே சிறந்தது. பையில் எடுத்து வராமல் விட்டுவிட்டால் நமது உடல் நலமும் பாதுகாப்பாக இருக்கும், இயற்கையையும் பாதுகாக்கப்படும். அதுவே உண்மையான பொறுப்புள்ள மனிதனின் அடையாளம்.